இப்போ நாங்கள் வந்து டென்ட்டுக்குள்ளே டென்ட்டுக்குள்ளே இருக்கோம். இப்போ இந்த டென்ட்டுக்குள்ளே இருந்து அப்படியே வெளியில் அந்த இடத்த நாங்கள் காமிக்கிறோம். இது எதுத்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம், அங்கே தங்கிக்கிறது. இந்த பக்கம் வந்து கழிவறைகள் இருக்குது. இந்த பக்கம் போனால் எல்லாம் டென்ட்டு ஃபுல்லாக முழுவதும் அங்கே நிறைய டென்ட் இருக்கும். அதுபோல் பயிற்சி கொடுக்கறதுக்குரிய நிறைய அட்வென்ச்சருக்கு உள்ளதெல்லாம் இருக்கும். மரங்கள் எல்லாம் அதிகமான மரங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காட்டெருமை அடிக்கடி வரும். காட்டெருமை, கரடி, பன்றிகள் எல்லாம் வரும். இது அப்படியே நான்கு பக்கமும் மலைகள் தான். இந்த மலைகளுக்கு நடுவில் தான் இந்த இடம் அமைந்திருக்கு. இந்த மரமெல்லாம் பார்த்தோம்னா மிகவும் பிரம்மாண்டமான உயரம், அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மரம். ஒரு பயிற்சி பெறுவதற்கு ஏற்ற ஒரு சிறப்பான இடம். நன்றி, வணக்கம். ஆ மரத்தை காமிச்சிட்டேன் காமிச்சிட்டேன்.